சென்னை மாநகராட்சியின் முன்னாள் மேயர் சைதை துரைசாமியின் மகன் வெற்றி துரைசாமி தன் தந்தையுடன் இணைந்து மனிதநேய பயிற்சி மையத்தை நிர்வகித்து வருகிறார். இந்நிலையில் அண்மையில் தன்னுடைய உதவியாளருடன் லடாக் பகுதிக்கு சுற்றுலா சென்ற இவர் அதை முடித்துக் கொண்டு சென்னை திரும்புவதற்காக விமான நிலையம் நோக்கி காரில் பயணித்துக் கொண்டிருந்த போது எதிர்பாராத விதமாக விபத்து ஏற்பட்டுள்ளது. இதில் 200 அடி பள்ளத்தில் ஓடிக்கொண்டிருந்த சட்லஜ் நதியில் கார் பாய்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்நிலையில் உதவியாளர் உயிருடன் மீட்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் கார் டிரைவரின் உயிரிழந்த உடல் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் ஆற்றில் மூழ்கிய காரில் வெற்றி துரைசாமி இல்லாததால் அவரை தேடும் பணிகள் 3 நாட்களாக தீவிரமாக நடைபெற்று வருகிறது. அதே நேரம் தன்னுடைய மகன் வெற்றி துரைசாமி குறித்து துப்பு கொடுப்போருக்கு 1 கோடி ரூபாய் தருவதாக சைதை துரைசாமி அறிவித்திருந்தார். இந்நிலையில்தான் ஹிமாச்சல பிரதேசத்தின் டிஜிபி அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் ஹிமாச்சல பிரதேசத்தின் கினாவூர் மாவட்டத்தில் கடந்த பிப்ரவரி 4ஆம் தேதி மதியம் 1:30 மணி அளவில் இனோவா கார் ஒன்று ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை மீறி சட்லஜ் நதியில் விழுந்து விபத்துக்குள்ளானது. அந்த காரில் மூவர் பயணித்துள்ளனர். அதில் திருப்பூரை சேர்ந்த கோபிநாத், சைதை துரைசாமியின் மகன் வெற்றி துரைசாமி, தஞ்சின் என்ற ஓட்டுநர் அந்த இனோவா காரை இயக்கியுள்ளார். முதல் நாள் தேடுதலை பொறுத்தளவில் காவல்துறைக்கு தகவல் கிடைத்தவுடன் உடனடியாக மீட்பு படையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்தனர். கோபிநாத் என்பவர் படுகாயங்களுடன் மீட்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். அதே நேரம் சட்லஜ் நதியிலிருந்து மீட்கப்பட்ட காரின் அடியிலிருந்து டிரைவரின் உடல் கண்டறியப்பட்டுள்ளது. அதில் மூன்றாவதாக பயணம் செய்த வெற்றி துரைசாமி நதியில் ஓடிக்கொண்டிருந்த நீரின் வேகத்தில் அடித்துச் செல்லப்பட்டிருக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நதிக்கரையோரம் முழுவதும் அவரை தேடும் பணி தீவிரமாக நடைபெற்றது. ஆனால் முதல் நாள் நிலவிய மோசமான வானிலை காரணமாக அந்த தேடுதல் பணி மாலைக்கு மேல் நிறுத்தப்பட்டது. இந்நிலையில் இரண்டாவது நாள் மீட்பு பணியில் தேசிய பேரிடர் பாதுகாப்பு மீட்பு படையினரும் இணைய காணாமல் போன வெற்றி துரைசாமியை கண்டறியும் பணியில் படகு மூலம் மீட்பு படையினர் ஈடுபட்டனர். இந்நிலையில் ஆற்றங்கரையோரமாக இருந்த பாறை ஒன்றில் மனித உடல் பாகம் ஒன்று கண்டறியப்பட்டுள்ளது. அது மனித மூளையாக இருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. உயிருடன் மீட்கப்பட்ட கோபி மற்றும் இறந்த நிலையில் மீட்கப்பட்ட ஓட்டுநர் இருவருக்குமே தலையில் காயங்கள் எதுவும் ஏற்படவில்லை. அதனால் இது காணாமல் போன வெற்றி துரைசாமியின் உடல் பாகமாக இருப்பதற்கான வாய்ப்புகளே உள்ளது. இது அனைத்துமே காவல்துறையால் கைப்பற்றப்பட்டு DNA பரிசோதனைக்காக போரன்சிக் லெபார்டரிக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் இன்னமும் காணாமல் போன வெற்றி துரைசாமியை தேடும் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருவதாக ஹிமாச்சல் பிரதேசத்தின் டிஜிபி வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் வெற்றி துரைசாமி உயிருடன் இருப்பதற்கான வாய்ப்புகள் குறைவு என்று சொல்லும் விதமாக அமைந்துள்ளது ஹிமாச்சல பிரதேசத்தின் டிஜிபி வெளியிட்டுள்ள அறிக்கை என்பது குறிப்பிடத்தக்கது.